நாலு லட்சம் ரூபா டவுன் பேமெண்ட்டை கட்டிட்டு இந்த காரை எடுத்துட்டு போகலாமா?
வாங்க, அஞ்சு லட்சத்தோட கார் எடுத்துட்டு போங்க. டூ ஸ்டோக்கில் ஒரிஜினல் பெயிண்ட் வளம் டின் பொடியா
இந்த காருண்ட இன்ஜின் கண்டிஷன் வந்து நூற்றுக்கு நூறு வீதம் okay.
German original silver headlight original power.
நாலு டயருமே வந்து எண்பது வீதம் கண்டிஷன் ஓகே.
வெளியில எல்லாரும் சொல்கிறாங்க நாற்பது நாற்பத்தி ரெண்டு லட்சம்லாம் சொல்கிறாங்க.
ஓ
கஸ்டமர்கிட்ட சேஃப்டி நாங்கள் பார்க்கணும் வேண்டாம், அவங்களோட விருப்பம் தானே. ஜப்பான் கோனு டுவெல் கோன் வாகனங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பிழை இருந்தால் என்னென்ன பிழை இருக்குன்னு சொல்லி தான் கொடுப்போம். நம்பரும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு விஐபி நம்பர் மாதிரி தான். லீஸ் எடுக்கல அது.
டீசல் எடுக்கிறதா?
ஓ, ஆனால் இது வந்து கெத்தாக ஓடுறதுக்கு நல்ல சாமான் உண்டு.
ஹாய் செல்லக்குடிஸ், நான் தான் Unkal Thuva. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்தாங்கன்னா செகண்ட் ஹேண்ட் வாகன விற்பனை நிலையத்துக்கு தான் வந்தாங்க. இந்த நிலையத்தின் பேர் என்னென்னா A T S and Kevin vehicle sale centre. இந்த சென்டரில் வந்து ஆட்டோ, கார், ஜீப், மற்றது சொப்பன சுந்தரி வேன் அப்படி என்று பலதரப்பட்ட வாகனங்கள் நிற்கிது. என்னென்ன வாகனங்கள் என்னென்ன விலையில் நிற்கிது, உண்மையாகவே விலை குறைவாக இங்கே கொடுக்குறாங்களா இல்லையண்டா தான் வீடியோட பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம், என் பேர் கஜீபன்.
அண்ணா என்ன பேர்? கஜீபன். அப்போ இந்த கடையின் ஓனர் நீங்கள்ல?
ம் ஓ, நானும் மாமா வந்தான். எங்கடா கடை?
மாமா சேர்ந்து செய்கிறீங்க.
ஓ ஓ,
உங்கள் கடை தான். என்ன மாதிரி வாகனங்கள் எல்லாம் நிற்குதுண்ணா?
கார் நிற்கிது, ஆட்டோ நிற்கிது, ஓ ஜீப்புகள் நிற்கிது, ம் பழைய சொப்பன சுந்தரி நிற்கிது, பழைய மாடல் கார் ஒன்று நிற்கிது.
ஜீப் எல்லாம் நிற்கிது. ஜீப்பு, கயசு, மற்றது சொப்பன சுந்தரி, பழைய முறை கார் உண்டு.
ஓ
எல்லாத்தையும் தான் நாங்கள் இந்த வீடியோட பார்க்க போகிறோம். என்ன முதலாவதாக அதிரடியாக இந்த காரை பார்ப்போமா?
ஓ, இதை பார்ப்போம்.
ஓ இது என்னம்மா என்ன?
இது வந்து நிசான் சிக்ஸ்டீன்.
ஓகே,
இது ஒரு ஓனர்கிட்டே பத்து வருஷம்ன்றது.
ஓட ஓனர்.
ஓ,
அப்போ ஃபர்ஸ்ட் ஓனர் வாகனம் தான்.
இப்போ என்னென்னு சொல்கிறது, இப்போ என்ன இப்போ ரெண்டு மூணு ஓனராக இருந்தாலும் இந்த ஒரு ஆள் ஒரு ஆள் வந்து கனகாலம் வச்சுருந்தது.
ஓகே, ஆ ஓகே. ஒரு கையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக இருந்த வாகனம்.
பட் ஓ ரெண்டு.
அப்போ ஒரு பிரச்சனையும் இருக்கான்னு சொல்கிறீங்க.
ஓ, இது நல்ல கார்.
ஆ டயர் பலம் எல்லாம் ஓகே போலாங்கிறாங்க.
ஓ டயரு.
நான் பார்க்கவே தெரியுது. நம்மளா ஒரு எண்பது வீதம் கண்டிஷனில் இருக்கு. என்ன எண்பதுக்கு மேலே தான் சொல்லலாம்.
ஓ
மற்றது பொடி வளமும் ஒரு கீறல்கள் ஒன்றுமே இல்லை. நம்மளா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஒரு அவுட்லுக்கும் பார்த்தா நல்லா இருக்கு. என்ன இப்போ சீட்டுகள் என்னம்மா என்ன
ஓ, இது சீட்டுலாம் இல்லை.
பாடுங்க. ஓ இது என்ன அப்படி அடித்த மாதிரி கிடக்கு? என்ன இப்போ அதை அடித்ததோ இல்லை முதல் இருந்த மாதிரி?
ஓ இல்லை, இதெல்லாம் முதல்ல அடிச்சு.
ஆ ஓகே ஓகே. அப்போ எல்லாமே ஓகே. இப்போ இன்ஜின் வளம் என்னம்மா என்ன?
ஓட்டோ இன்ஜின் எல்லாம் நூறு.
நூறு.
ஓ, ஓட்டோ கியர்.
அப்போ அடித்து வாங்கலாம்.
ஓ, இது இன்ஜின் நூறு.
அப்போ நம்பி அண்ணா நம்பி நீங்கள் வாங்கலாம். இன்ஜின் வந்து நூறு வீதம் கண்டிஷன் ஓகேன்னு சொல்கிறேன். பதிவு எத்தனை ஆண்டு பதிவு?
இது ரெண்டாயிரத்தி ஒன்று உற்பத்தி, ரெஜிஸ்டர் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு.
ஓகே, ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெஜிஸ்டர் பண்ணினேன் வாகனம்.
ஆ
ஆ ஓகே. நம்பரை பார்ப்போம். பாருங்க,
ஓ பாப்.
நம்பரை பார்த்தோம்னா கேஏ நாற்பத்தி ஆறு நாற்பத்தி அஞ்சு ஏன்னா அப்போ நம்பரும் ஓகே.
ஓ, நம்பரும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு விஐபி நம்பர் மாதிரி தான்.
விஐபி நம்பர் மாதிரி தான் பார்க்கவே நம்மளா அப்படி தான் தெரியுது.
ஓ ஓ,
விஐபி நம்பர் மாதிரி தான். காரை பார்த்தாலுமே நல்ல கண்டிஷன் மாதிரி தான் கிடக்கு. வெளி தோற்றத்தை பார்த்தாலே உண்மையாக வாங்கணும்ன மாதிரி இருக்குது. இது இந்த விலை என்ன மாதிரி என்ன?
இதுக்கு நாங்கள் சொல்கிற விலை வந்து ஐம்பது லட்சம் சொல்கிறோம்.
எவ்வளோ?
ஐம்பது லட்சம்.
ஐம்பது லட்சம் சொல்கிறீங்க.
ஓ,
வந்து பேசி தீர்மானிக்கலாமா?
ஓ, பேசி தீர்மானிக்கலாம்.
இப்போ ஓடி பார்த்து என்ன மாதிரி வந்து
இது இப்போ வாகனங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பிழை இருந்தால் என்னென்ன பிழை இருக்குன்னு சொல்லி தான் கொடுப்போம்.
சொல்லித்தான் கொடுப்பீங்க. ஓகே,
ஓ, இப்போ இன்ஜின் சரியில்லைன்னா சரியில்லைன்னு சொல்லுவோம். இன்ஜின் நூறுண்டா நூறுண்டு சொல்லுவோம் நாங்கள்.
சரி, இல்லை நூறுன்னு சொல்லுவோம். ஆ ஓகே ஓகே. இப்போ இன்ஜின் கொஞ்சம் கண்டிஷன் குறை வேண்டாம், அதுக்கு மாதிரி விலையும் குறையும் என்ன?
ஓ, விலையும் குறையும் அதை சொல்லுவோம் நாங்கள்.
ஓ, நீங்கள் வந்து இருபத்தஞ்சி வருஷம் பழமையான ஒரு நிறுவனம் என்ன?
இது பழமையான இது வந்து எங்கள் மாமாவுக்கு தான் அனுபவம் கூட.
ஆ ஓகே ஓகே.
இப்போ எங்கள் அவரோட எங்களுக்கு நல்ல அனுபவம் இருக்குது.
அனுபவம் இருக்கு என்ன?
ஓ, இது இது நாங்கள் வந்து குறை இப்போ ஒரு ரெண்டு மாதம் தான் திறந்து, ஆனால் ஒரு குறிப்பிட்ட வாகனம் விற்றுட்டோம், நிறைய வாகனம் விற்றுட்டோம்.
இது எப்போ என்ன ஸ்டார்ட் பண்ணீங்க இந்த கடை? திறந்து ரெண்டு மாதமா? நான் கேள்விப்பட்டேன், நான் சொல்லாதீங்க, கண்ணூர் பட்டுதும்.
ஓ ஓ
அதனால் நானுமே சொல்லல. உண்மையாகவே நல்ல சேல்ஸ் நடந்தோன்னு தான் இருக்குது. அதனால் நீங்கள் நம்பி வந்து வாங்கலாம். இது இந்த விலை வந்து ஐம்பது லட்சம் சொல்லினா நீங்கள் வந்து பேசி தீர்மானிக்கலாம். இதுக்கு அந்த லீஸ் வசதியெல்லாம் நீங்கள் செய்து கொடுப்பீங்களோ?
ஓ, லீஸ் எடுக்கலாம். இதுக்கு
லீஸ் எடுக்கலாம். எவ்வளோ மட்டும் வருமானம்?
இதுக்கு ஒரு இதுக்கு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு லட்சம் மட்டும் லீஸ் எடுக்கலாம்.
டவுன் பேமெண்ட் எவ்வளோ கட்டணும்? லீஸ் எடுக்கலாம். அப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்சம் பதினாலு லட்சம் இருந்தால் எடுக்கலாம் இந்த கார்.
அங்கால ஓ, பதினஞ்சு ப இருந்தால் எடுக்கலாம். ஓ
ஆ ஓகே ஓகே. ஸ்டார்ட் பண்ணி காட்டுவீங்களோ?
ஓ, ஸ்டார்ட் பண்ணி காட்டலாம்.
வாங்க. இல்லை சுமுத்தாக இருக்கு, ஒரு அடியிலே அடிக்குது.
ஓ ஓ, ஏசியெல்லாம் நல்ல.
ஏசியெல்லாம் ஓகே. ஆ ஓகே. சவுண்டு நல்லா நீட்டாக இருக்குது.
ஓ,
அப்போ எல்லாம் ஓகேண்ணே.
நல்லா.
சரிண்ணா. ஆ அதில் இதுவும் போட்டுக்கிறாங்க, அதெல்லாம் ஓகேண்ணா.
ஓ, ஒரு டிவி.
ஓ டிவி மாதிரி.
ஓ, முன்னுக்கு ரிவர்ஸுக்கு ரிவர்ஸ் போடக்க கேமரா பின்ன.
ஆ பின்ன கேமரா. அப்போ எல்லாம் நல்ல குவாலிட்டியாக இருக்குது.
ஓ ஓ, அனுப்பாடு.
சரி ஓகே, நிப்பாட்டுவாங்க. அப்போ இந்த காரை வந்து நீங்கள் பார்த்து வாங்கலாம். அண்ணன் நம்பர் வந்து நான் கீழே போட்டு விட்றேன். எது இருந்தாலும் அவங்களும் ஃபோன் அடித்து கேட்டு போட்டு வாங்கும்.
ஓ,
ஏன்னா சிலது இன்றைக்கு நிற்கும், நாளைக்கு நான் வீடியோ போடைக்க கூட சிலது இருக்காது.
இருக்காது. நேற்று முன்னாள் ஒரு வீடியோ போட்டாங்க, டவுன் ஏசின்ன்றது லொட்டோ.
ஆமாம்,
அது அடுத்த நாள் கொடுத்துட்டோம். அதுக்கு கோல் பண்ண ஆட்களே இல்லை.
ஆக்களே இல்லைண்ணா.
அப்படியோ?
அப்படி நடக்கிறது எனக்கும் ஏற்கனவே நடந்தபடியால தான் இப்போவே சொல்கிறேன்.
ம்.
அடுத்தது அங்காலயம் ஒரு கார் ஒன்று இருக்குது. அது வந்து டேஷ் மாடல் கார் ஆகும். என்ன பதினேழு டேஷ் தொண்ணூற்றி ஏழு எழுபத் தொண்ணூற்றி ஏழு எழுபத்தி ஏழு நம்பர் கார் வந்து என்னம்மா இந்த கார்?
ஓ, டேஷ் மாடல். ஓ, இது ரன்னிங் எல்லாம் ஓகே.
ஓகே.
இது வந்து டொயோட்டா கரீனா.
ஆ கரீனா.
ஓ
இப்போ டொயாட்டாவில் வந்து கொரில்லா அப்படின்னு எல்லாம் இருக்குல்ல,
ஓ, கரீனா. இது வந்து டொயோட்டா கொ கொரோலாக்கு முதல் வந்தது.
முதல் வந்த மாடலா?
ஓ, முதல் வந்தது.
ஓகே ஓகே.
இதுக்கு வந்து அஞ்சுலேருந்து ஆறு ஆறு லட்சம் மட்டும் லீஸ் எடுக்கலாம்.
அஞ்சுலேருந்து ஆறு லட்சம் வரைக்கும் லீஸ் எடுக்கலாம்னா அப்போ இது ஃபுல் பேமெண்ட் எவ்வளோ?
ஓ, இது இந்த ஃபுல் விலை நாங்கள் சொல்கிற இதுக்கு வந்து சொல்கிற விலை வந்து பதினொன்று ஐம்பது சொல்கிறோம்.
பதினொன்று ஐம்பது தான்.
வெறும் பதினொன்று ஐம்பது.
அப்போ இந்த கார் வந்து பதினொன்று ஐம்பது இருந்தால் எடுக்கலாம்.
ஓ, சில சில இடங்களில் சிறிய மாடல்களை வச்சுக்கொண்டே சொல்கிறாங்க பன்னெண்டு லட்சம் பதிமூணு லட்சம் வந்து. இது டேஸ் ஃபைனல் டேஸ்.
பதினாலு டேஷ் வந்து பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மட்டும்தான்.
ஓ
இதுலேயும் எப்படியும் உங்களுக்கு கொஞ்சம்னாலும் குறைச்சி தான் தருவாங்க.
ஓ, விலை விலை பேசி தீர்மானிக்கலாம்.
அதான் விலை வந்து பேசி தீர்மானிக்கலாம். அதனால் உண்மையாக எங்களை மாதிரி ஆக்கலாம். அதோட இளைஞர்கள் கூடி அவங்களோட கிணவு காருகளை எடுக்கலாம்.
ஓ
மேடம்
ஓ, இப்போ சும்மா நம்மள ஆட்டோ பாருங்க, அந்த ஆட்டோ அதில் நிற்கிற ஆட்டோ பன்னெண்டு ஐம்பது.
பன்னெண்டு ஐம்பது.
ஓ
அதில் நிற்கிற ஆட்டோ வந்து பன்னெண்டு ஐம்பது, இதில் நிற்கிற கார் வந்து பதினொன்று ஐம்பது.
ஓ
உண்மையாக பாருங்க, ஆட்டோவையும் விட, அதாவது டூ ஸ்ட்ரோக் ஆட்டோவையும் விட விலை குறை வேணும், விலை குறைவாக கொடுக்குறாங்க.
ஓ
இது என்ன மாதிரி கண்டிஷன்?
இது வந்து இது வந்து நல்ல கண்டிஷன். இன்ஜின் இன்ஜின் வந்து இதுக்கு ஒரு எண்பது வீதம் இன்ஜின்.
ஒன்பது வீதம் இன்ஜின், டயர் டயரும் அப்படித்தான்.
ஓ டயர்கள் ஓ டயர்களும் அப்படி தான்.
Okay,
okay, running condition okay. இது சும்மா இப்போ நார்மலாக இப்போ கார் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க சும்மா கைக்கு ஒரு நாலு லட்சம் நாலு ஐம்பது இருந்தாலே எடுக்க இயலும்.
எடுக்கலாம் வேணும். ஆ ஓகே ஓகே.
ஓ
இதை நோவில் பார்த்தாலே எனக்கு எடுக்கணும் போல இருக்கு. நான் உண்மையாகவே நானும் இப்போ வீடியோவில் சொல்கிறேன் சரியா, நானும் என்ன முதல் மூன்றோ நாலு வருஷத்தில் எடுக்க பார்ப்பேன்.
ஓ ஆ செட் எல்லாம் இருக்குது, பொடி எல்லாம் ஓகே.
ஓகேண்ணா,
ஓ
அப்போ கொடிவளத்துலேருந்து எல்லாம் ஓகே.
ஓகே.
அப்போ ஒரு நாலு லட்சம் இருந்தால் எடுக்கலாம்.
ஓ இது நாலு லட்சம் இருந்தால் எடுக்கலாம்.
நாலு லட்சம் இருந்தால் இந்த கார் எடுக்கலாம்னா உண்மையாக உங்களுக்கு வேறு என்னது? சரி, இந்த காரை பற்றி நான் கிடக்க கதைக்கல. ஏன்னா அங்கால போ, அந்த ஆட்டோ பார்ப்போம்.
ஓ அங்கே போ.
ஏன்னா இப்போ வந்து எல்லாருக்குமே ஆட்டோ தேவை.
ஓ
ஏனண்டா ஒரு தொழில் செய்கிறண்டாலும் சரி, இல்லை ஒரு குடும்ப தேவைக்கும் சரி, இப்போ எல்லாருமே விரும்புகிறது ஆட்டோ தான். ஏன்னா ஆட்டோட விலை வந்து இப்போ கூடிட்டு, அதனால இந்த டூ ஸ்ட்ரோக் ஆட்டோக்கு வந்து டிமாண்ட் எப்போவுமே இருக்கு மேடம்.
ஓ இருக்கும். ஓ
இது என்னம்மா என்ன
இதுக்கு இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வந்தது.
ரெண்டாயிரத்தி அஞ்சு? ஆ
ஓ இது ஒரிஜினல் பெயிண்ட் தான், ஃபுல்லாக ஒரிஜினல் பெயிண்ட் தான், வெளியால் ஃபுல்லாக ஒரிஜினல் பெயிண்ட் தான்.
இல்லை, அது நார்மலாக பார்த்தாலே தெரியுது தானே.
ஓ சீட்டு எல்லாம்
எப்போவுமே ஒரிஜினல் பெயிண்ட்டுக்கு கொஞ்சம் டிமாண்ட் கூட தானே.
டிமாண்ட் கூட. யாழ்ப்பாணத்தில் சரி வெளி மாவட்டத்தில் சரி டிமாண்ட் தான். Two stroke.
Original paint, original seat பலம் எல்லாமே ஒரிஜினல். இது நான் நினைக்கிறேன் ஒரு கை பாவனையில் இருந்த ஆட்டோ வாக்குவேன்.
ஓ டூ ஓ ஓ
இது எத்தனாவது ஓனர் அண்ணா?
இது வந்து ஒரு மூன்றாவது ஓனர் அப்படி இருக்கு.
மூன்றாவது ஓனர் அப்படி இருக்கு. இது இந்த ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறீங்க?
இதுக்கு நாங்கள் பன்னெண்டு ஐம்பது சொல்கிறோம், விலை காய்ச்சி கொடுப்போம்.
ஓமாம், விலை கதைச்சி கொடுக்கலாம்.
இது ஓ இது ஜப்பான் கோனு டுவெல் கோன்.
டுவெல் கோர். இப்போ இது வந்தேன்னா என்னங்க அப்போ எங்கே செலவில் பார்த்துட்டு வாராகலன்னு அப்படி சொன்னால் ஏதாவது சின்ன டிஸ்கவுண்ட் இருக்கும்.
ஓ உங்களோட சேனலில் பார்த்து லைக் பண்ணி சப் சப்ஸ்கிரைப் பண்ணினா இதுக்கு வந்து நாங்கள் சின்ன ஒரு டிஸ்கவுண்ட் ஒன்று கொடுப்போம். இது விலையும் பேசி தீர்மானிக்கலாம். அதை விட இந்த வீடியோ
அதை தாண்டி வீடியோ கண்ட ஒரு சின்ன டிஸ்கவுண்ட் இருக்குது, நீங்கள் வந்து தூக்கிக்கொண்டு போகலாம்.
டிஸ்கவுண்ட் இருக்கு. ஓ ஓ
என்ன ஆட்டோவை உண்மையாக நல்லா இருக்கு. நான் இப்போ இப்பத்தியான அந்த கூட்ஸ் மாடலும் இப்பத்தியான ஐட்டம்.
இது வந்து ஒரிஜினல் கூட் சீல கொழி இருக்குது, ஆனால் ஒரிஜினல் கூட் தான்.
ஆ ஓகே, இப்போத்தியான ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு என்ன.
ஓ
ஓகே, ஏதோ ஸ்டார்ட் பண்ணி காட்டுவீங்களோ?
ஸ்டார்ட் பண்ணி காட்டலாம்.
ஆ ஓகே. ஏன்னா சிலது இந்த சவுண்டுக்காகவே வாங்குறவங்களும் இருக்குது தானே, பொட்டாட்டி தானே.
ஓ ஒரு அடியிலே ஸ்டார்ட் வரும்.
ஆ சிலது வந்து என்னன்னு சொல்ல அதுக்கே கஷ்டப்படணும்.
ஓ
ஆ நல்ல சவுண்ட் தானே, வேற லெவலில்
ஓ நல்ல சவுண்ட். ஓடி ஓடிட்டு போயக்க இன்னும் நைஸாக இருக்கும் சவுண்ட்.
நல்ல சுமுத்தா கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் ஸ்டாக் மாதிரி இருக்கு வேணே.
ஓ இது வந்து ஓ கியூ நம்பரில் இது கூலர் தானே, இது வந்து நல்ல நைஸாக இருக்கு.
ஆ ஓகே ஓகே. ஆ இது நல்ல நம்பர் என்ன, நம்பர் முன்னூறு கொண்டு போய் காட்டிடுவோம், எல்லாரும் பின்ன காட்டு.
ஓ இது
கியூபி இருபத்தி ஒன்று அறுபத்தி ஒன்று.
அறுபத்தொன்று.
ஓகே, இதை கண்டுபாடுங்க.
இப்போ அடுத்ததாக நாங்கள் இந்த காரை பார்க்க போகிறோம். இந்த காருமே பார்க்க பாருங்க, தக தகன்னு மினுங்குது. உண்மையாக காரை பார்த்தா எடுக்கணும் போல இருக்கேண்ணே.
ஓ
இது என்ன மாதிரி முடிப்பண்ணா?
இது வந்து நிசாண்ட.
விசாரணை ஓகே.
ஓ எஃப்இ டுவெல்னு சொல்கிறது இது.
நம்பர் ஓகே பார்ப்போமா?
ஓ இது வந்து ஃபைனல் டேஸான்.
Final dash. ஆ ஓகே, நம்பர் ஓகே.
ஓ
இந்த இதை என்ன மோட்டிவேட் பண்ணிருக்காங்க?
ஓ இது லைட்டுகள், லைட்டு கோன் எல்லாம் இருக்குது.
ஆ ஓகே,
நல்ல கோன்.
நல்ல கோன் இருக்கு, ஏசி வேலை செய்யும்.
ஏசி எல்லாம் வேலை செய்யும் இதுக்கு.
ஆ ஓகே.
ஓ இது ஏசி எல்லாம் வேலை செய்யும்.
இது எவ்வளோ சொன்னீங்க?
இதுக்கு நாங்கள் சொல்கிற விலை வந்து பன்னெண்டு லட்சம் சொல்கிறோம்.
என்ன சொல்கிறீங்க?
ஓ இதுக்கு பன்னெண்டு ஏசி இருக்கு.
என்னப்பா அது பதினொன்றாயிரம், இது பன்னெண்டுனா?
ஓ இது ஏசி எல்லாம் இருக்குதுக்கா.
இது பார்த்தாலே என்ன வருது? நான் கூட தான் ஒரு பதினாறு பதினேழு தான் சொல்லுவீங்களே.
அப்படி தான் நாங்கள் குறை தான் கொடுக்குறோம்.
ஆ ஓகே ஓகே. எத்தனை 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 ஆமாண்டண்ணா இது?
இது வந்து எண்பத்தொம்பதாம் ஆண்டு வந்தது.
ஆ ரெஜிஸ்டர் தொண்ணூறாம் ஆண்டு.
ரெஜிஸ்டர் தொண்ணூறாம் ஆண்டு. ஓ எல்லாம்
இல்லை அதனால் நல்லா இருக்கிறேன். இந்த சட்டப்படி இருக்கு.
நல்லா இருக்கு. சீட் வளங்கள்.
ஆ இதுக்கு வந்தால் இப்போ ஒரு அஞ்சு லட்சம் இருந்தால் காணும்.
ஓ சீட் வளங்கள் உள் வளங்கள் எல்லாம் பாருங்க அப்படி இருக்கு.
இது என்னப்பா நானுமே அவனோட தூராடு.
ஓ சீட் வளங்கள் எப்படி இருக்கு?
எனக்கு என்ன கொஞ்சம் குறைச்சி தருவீங்களோ?
ஓ உங்களுக்கு குறைச்சி தருவோம் தானே.
ஆ யாரோ இளம் படியன்ட்ட நின்று இருக்கு போல.
ஓ
ஆனால் இப்படியான காரெல்லாம் உண்மையா எங்களை ஆக்களுக்கும் எவ்வளோ இன்ஜின் வந்து நூறு.
ஓ இது இன்ஜின், இதெல்லாம் இன்ஜின், இதெல்லாம் இன்ஜின் நூறா? இன்ஜின் நூறு. இன்ஜின் இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி விட்றோம் பாருங்க. அப்படி இன்ஜின் சத்தமே இல்லை.
ஆ ஓகே ஓகே.
ஏசி எல்லாம் வந்த மாதிரி
ஆ ஓகே. நாங்கள் ஒரு நாள் சரியோ?
ஷார்ட்லாம் நிற்கிது பாருங்க.
ஆ என்ன ஸ்டார்ட்லாம் நிற்குது?
ஷார்ட்லாம் நிற்கிது. ஓ
ஆ ஆ வேற லெவலா?
ம் இப்போ ஷார்ட்லாம் நிற்கிது.
ம் ம்
ம்
ஓகேண்ணா, ஓகே ஓகே. சட்டப்படி இருக்கு இந்த கார்.
ஓ
இந்த கார் வந்து பன்னெண்டு லட்சம் ரூபா மட்டும்தான் சொல்கிறாங்க. கரகாசு இல்லை, விலை பேசி தீர்மானிக்கலாம்.
இதுலேயும் விலை பேசி தீர்மானிக்கலாம்.
உண்மையாகவே பன்னெண்டு லட்சத்துக்கு இது என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஓகேன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா கரகாலமாக கார் வாங்கணும் வாங்கணும்னு தேடிக்கொண்டிருக்கிற உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அவங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும்.
ஓ
இதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு லட்சத்துக்கிட்ட லீஸ் போடலாம்.
ஓ ஆறு லட்சம் ஏழு.
அஞ்சு லட்சம் கைக்கு இருந்தால் காணும். இல்லை உங்களுக்கு விரும்பின லீசிங்காரங்களை நீங்கள் கூட்டிக்கணும் வந்து செய்ய போறீங்கன்னாலும் செய்யலாம். வேணாம்,
ஓ அது அது அந்த இது சில இடங்களில் சொல்லுவாங்க அவை வேண்டிய இதெல்லாம் போடணும்னு சொல்லி.
லீஸ் போடணும்.
ஓ ஆனால் நாங்கள் நாங்களோட கஸ்டமர்கிட்ட சேஃப்டி நாங்கள் பார்க்கணும்.
நாங்களும் அப்படி இல்லை
வேண்டாம், அவங்களோட விருப்பம் தானே. சில பேர் வட்டி குறைவாக பார்ப்பாங்க.
பார்ப்பாங்களோ. ஓகே,
அதுக்காண்டி அவங்களே போட விட்டுருவோம் நாங்கள்.
உள்ளுக்கு ஒரு குட்டி கேஸ் ஒன்று நிற்கிது, தொழில் செய்யக்கூடிய மாதிரி கேஸ், அதையும் பார்ப்போம்.
அதையும் பார்ப்பாங்க.
இது வந்து ஏதாவது நீங்கள் ஏதாவது மிக்சர் கம்பெனி வச்சுக்கிறீங்களா, இல்லாட்டி ஏதாவது சாமான் கொண்டு போய் அப்படி இல்லையா சின்ன இந்த உள்ளூர் பயணங்களுக்கு ஓடி திரிய போறீங்களா, மோட்டிவேட் பண்ணி போட்டு ஏன்னா அது சூப்பராக இருக்கும்.
ஓ நல்ல வாகனம் ஒன்று.
ஏன்னா எத்தனை சீட்டுண்ணா?
இது வந்து ஏழு சீட்.
ஏழு சீட்.
ஓ ஓ
இப்போ கணக்கான இது தானே.
அப்போ நான் சொன்ன தேவைக்கு இது ஓகேன்றீங்க.
ஓ
இது என்னப்பா டயர் வளம் நூற்றுக்கு நூறு வீதம்.
ஏ இருக்கு எண்பது வீதம்.
ஆனா
ஓ
நல்ல கண்டிஷன்.
ஓ
இப்போ இது என்னம்மா முடிப்பு?
இதுக்கு வந்து நாங்கள் சொல்கிற விலை வந்து இருபத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறோம்.
இருபத்தி ரெண்டு லட்சம்.
ஓ
என்ன கேஷ் வந்து இருபத்தி ரெண்டு லட்சம் தான்.
ஓ
ஆ ஓகே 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 காட்டுங்கண்ணா, இங்கே வாங்க. ஓகே, ஒரு கணக்கான கேஷ் தானே.
ஓ சீட்டுகள்லாம் நல்லா பின்னுக்கும் சீட் இருக்குது.
ஆ ஓகே. ஏதாவது தொழில் செய்ய போறீங்கன்னா உண்மையாக நீங்கள் நம்பி வாங்கலாம்.
சீட் மடிக்கலாம், பின்னுக்கும் சீட் மடிக்கலாம்.
ஏன்னா ஒரு கணக்கான கயஸ் இருபத்தி ரெண்டு லட்சம் தான் சொல்கிறாங்க.
விலை காய்ச்சி கொடுப்போம்.
எவ்வளோ லீஸ் போடலாம்ண்ணா?
இதுக்கு பன்னெண்டு லட்சம் மாதிரி லீஸ் போடலாம்.
பன்னெண்டு லட்சம்.
ம்
அப்போ ஒரு பத்து லட்சத்தை தந்துட்டு எடுத்துகிட்டு போகலாம்.
ஓ பத்து லட்சம் மட்டும் இல்லை, இதுலேயே நாங்கள் விலை அட்ஜஸ்ட்மெண்ட் செய்யலாம்.
ஆ ஓகே ஓகே. ஆ ரைட் ரைட். அப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒன்பதாயிரம் ஒன்பது முக்கால் அப்படி வரும் என்ன?
ஓ ஓ
ஆ ஓகே. இது எவ்வளோ எவ்வளோ ஒன்று வருது? எத்தனாம் ஆண்டு பதிவு என்ன?
இது வந்து தொண்ணூற்றி ஒன்பது.
தொண்ணூற்றி ஒன்பது. ஆ ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு ரெஜிஸ்டர்.
ஓ ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ரெஜிஸ்ட்ரேஷன்.
நம்பர் பார்த்தோம்னா ஹெச்ஜி எழுபத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்று. இப்போ அடுத்ததாக வந்து நாங்கள் சொப்பன சுந்தரியை பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் படத்தில் பார்த்துருப்பீங்க, அதே சொப்பன சுந்தரியா இதே சொப்பன சுந்தரி ஏன்னா அதாவது கவுண்டமணி செந்தில் வந்து அந்த படத்தில் ஓடின அதே வாகனம் தான்.
ஓ ஓ
நீங்கள் சொன்னாலும் நம்ப மாட்டீங்க. அதனால் நம்ப இருக்கிற உங்களுக்காக நான் இதை போடுறேன். அதே வாகனம் இல்லை. இது என்ன மாதிரி என்ன இது
இது வந்து பஃபர்ல இருந்து ஃபுல்லாக ஹெட்ல இருந்து எல்லாமே ஒரிஜினல் ஜேர்மன் ஜேர்மன்காரன் இது.
ஜெர்மன் கார்.
ஓ
ஆனால் இதுக்கு வந்து என்னதான் இந்த கார் இவ்வளோ கார்கள் நாங்கள் பார்த்துருந்தாலும் இந்த காருக்கான டிமாண்ட் ஒரு நாளும் குறையும்.
ஓ குறையாது. இது வந்து நாங்கள் வந்து பிறந்திருக்கவே மாட்டோம், ஒரு தரமே பிறந்திருக்க மாட்டோம் இந்த கார் வரைக்கும் இல்லை.
ம் ஆ ஓகே ஓகே.
ஆனால் இது ரன்னிங் கண்டிஷனு.
இதே மாதிரி எங்கண்ட அப்பா வந்து கருத்த கலரில் கார் வச்சிருந்தவர். இப்போ எல்லாம் அது இருந்திருந்தா ராசாத்தி மாதிரி ஓடி தெரிஞ்சிருப்பேன். அப்போ தெரியல ஏன்னா.
இது வந்து ரன்னிங் கண்டிஷன், சீட் வளங்கள் எல்லாம் கிளி.
ஆ ஓகே. சீட் வளத்தை காட்டுங்க. இது எவ்வளோ முடிப்பண்ண?
இதுக்கு நாங்கள் சொல்கிற விலை வந்து இருபத்தஞ்சி லட்சம் சொல்கிறோம்.
இருபத்தி இருபத்தஞ்சு லட்சம்.
இருபத்தஞ்சி லட்சம்.
ஆ ஓகே.
ஓ விலை காய்ச்சி கொடுப்போம். இது வந்து ஹோட்டல் வச்சிருக்கிறவ அவ அந்த முன்னுக்கு சோவுக்கு விடணும்னு சொல்லி அந்த கொழும்பு சைட்டு அங்கால சைடு தான் அவங்க தான் கூட இதை விரும்புவாங்க.
காய்ச்சி கொடுப்போம். சோக்கு விடணுமா? ஓகே. ஆ ஓகே. விரும்புவாங்களா?
ம்
இல்லை நாங்கள் நார்மலாக ஒரு மோட்டிவேட் ஒன்று பண்ணி போட்டு நார்மலா.
ஓ இதை மேலே வாட் பண்ணி போட்டு போய் நாங்கள் கல்யாணம் வீட்டுக்கு போகிறோம்னாலும் ஓடலாம்.
ஓகே. இது ஐயா இது வந்து எப்போவுமே டிமாண்ட். நீங்கள் எந்த கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சத்துக்கு பிறகு நீங்கள் பார்த்தாலும் இந்த கார் வந்து ரெண்டு பேசும் டிமாண்ட்.
டிமாண்ட் இருக்கு. ம்
அப்படி ஒரு டிமாண்டான கார் தான். அதனால நீங்கள் நம்பி வாங்கலாம். இருபத்தி அஞ்சு லட்சம் வந்து வாங்க சொல்கிறாங்க. நீங்கள் வந்து விலை பேசி தீர்மானிக்கலாம்.
இதெல்லாம் இந்த பவரெல்லாம் ஒரிஜினல் பவரை, இதெல்லாம் ஒரிஜினல் பஃபர்.
எந்த நாடுன்னா ஜேர்மன் நாடுன்னா ஒரிஜினல்.
இது ஜேர்மன்.
இது இது வந்து ஸ்ரீ நம்பர் என்ன?
ஓ சரி மேடம்.
ஓகே ஓகே. இதுவும் பார்த்துட்டோம். அடுத்தது வந்து ஜீப் பார்க்க போகிறோம் என்ன?
ஓ
அதாவது ஒரு கெத்தான வாகனம் என்ன.
கெத்தோ.
இப்போ நார்மலாக கெத்தாக நீங்கள் ஒரு ஃபன்னாக எங்கேயா போக போகிறீங்கன்னா ஜீப்பில் போய் பாருங்க, உங்களை எல்லாருமே திரும்பி பார்ப்பாங்க வேணா.
ஓ
அப்புறம் ஒரு நல்ல ஒரு ஜீப் ஒன்று. இது எவ்வளோ முடிப்பேண்ணா? இது எப்படி நல்ல விலை தான் வரும்?
இது வந்து வெளியில் எல்லாரும் சொல்கிறாங்க நாற்பது நாற்பத்தி ரெண்டு லட்சம்லாம் சொல்கிறாங்க.
ஓ
நாங்கள் வர முப்பத்தி மூணு லட்சம் தான் சொல்கிறோம்.
முப்பதி
மூன்று லட்சம் விலக அதுலேயும் காய்ச்சி கொடுப்போம். விலை பேசி தீர்மானிக்கலாம்.
இப்போ என்னப்பா முப்பத்தி மூணு லட்சத்துக்கு ஜீப் பண்ண அப்புறம் என்னப்பா?
ஓ இது வந்து என்னென்னு சொல்கிறது, பொடி ஒரு நாலு பேரை போட்டுட்டு ஓ ஃபன்னாக.
இல்லை நாங்கள் ஒரு நாள் போவோம் தான், நாங்கள் ஒரு நாள் போய் அதையும் உங்களுக்காக வீடியோ போடுவோம். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் பின்னுக்கு சீட் அடிச்சு கிடக்கு பாருங்க. இந்த பொடியெல்லாம் இருந்து போகக்கூடிய மாதிரி தான். அதாவது ஒரு காட்டுக்கு பெம்பலா போய் ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் இது கிடக்கு.
ஓ
உண்மையாகவே எல்லாம் ஓகே, பார்க்கவே வேறு லெவல். ஜீப்பில் வந்து பச்சை கலருக்கு தான் கொஞ்சம் டிமாண்ட் கூட வேணா.
ஓ இது வந்து இது வந்து கெமோ தானே, கெமோ கலர் தானே.
கேமரா வந்து ஆ ஓகே. ஆ சில இடங்கள்ல இந்த மாடலே இருக்காது.
இந்த மாதிரி இது ஒரிஜினல் மிட்சுபிஷி ஜீப்பா.
ஆ ஓகே ஓகே.
இதுக்கு வந்து லீஸ் எடுக்கல அது.
டீசல் எடுக்கிறாதா?
ஓ ஆனால் இது வந்து கெத்தாக ஓடுறதுக்கு நல்ல சாமான் உண்டு.
இப்போ நாங்கள் நார்மலாக இந்த ஜீப்பை பார்த்துட்டோம் வேணா கஸ்டமர்ஸும் வந்திருக்கிற வழியால் தான் இடையக்க வீடியோ கட் ஆனது.
ஓ
நார்மலாக எல்லாமே நாங்கள் பார்த்துட்டோம். இங்கே வந்து நீங்கள் எதிர்பார்க்காத விலையில் அண்ணா கொடுத்து கொண்டிருக்கிற என்னுமே உங்களுக்காக எவ்வளவு குறைக்கணுமோ அவ்வளோ குறைச்சி அண்ணா தருவாருன்னு சொல்லிட்டேன்.
ஓ
எங்கென்ன வீடியோ பார்த்துட்டு வாங்க நண்பர்களுக்கும் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் இருக்கா, அதனால் நம்பி வாங்க, சந்தோஷமாக போகலாம். இவங்கள் வந்து இருபத்தி அஞ்சு வருஷம் பழமையான என்ன அனுபவமான ஒரு ஆட்கள்.
ஓ அனுபவம்.
அதனால் நீங்கள் நம்பி வாகனங்களை வாங்கலாம். இவங்கள் ஓடி பார்க்காம இவங்கள் டெஸ்ட் பண்ணாமல் ஒரு வாகனத்தையும் எடுக்க மாட்டாங்க.
ஓ
சில வாகனங்கள் வந்து நூறு வீதம் கண்டிஷன் ஓகே, சில வாகனம் வந்து எண்பது வீதம், அப்படி ஒரு ஒரு இதில் இருக்குது. இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு மூன்று கார் நாலு கார் பார்த்துட்டாங்க, ஒரு ஜீப் ஆட்டோ எல்லாம் பார்த்துட்டாங்க. உங்களை விரும்பின வாகனத்தை இங்கே வந்து எடுக்கலாம். சரி, இன்னும் ஒரு பிரியோசனமான வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திப்போம். வேணா ஓகேண்ணா, நன்றி, பாய்.
ஓகே, நன்றி நன்றி.
ஆடி விடுங்க.
Okay bye.